அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் ஜூலை மாதம் 26ஆம் தேதி அடுத்த 3 மணி நேரத்தில் 7 மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக எந்த மாவட்டங்கள் என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகம் முழுவதும் கடந்த சில நாட்களாக பல்வேறு மாவட்டங்கள் கனமுதல் மிக கனமழை பெய்ததாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக மேற்கு திசை காற்று வேக மாறுபாடு காரணமாக தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் பெரும்பாலான மாவட்டங்கள் இடியுடன் கூடிய கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி தென்மேற்கு பருவமழை காரணமாக கேரளா, கர்நாடகா, டெல்லி, குஜராத் உள்ளிட்ட மாநிலங்கள் சாலை முழுவதும் வெள்ளக்காடாக காட்சியளிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக புயல் காற்றுடன் கனமழை பெய்துள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதே போன்று ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். ஆகையால் தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் குறிப்பிட்ட நேரத்தில் கனமழை பெய்ய உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதன்படி இன்றைய நாட்கள் அடுத்த 3 மணி நேரத்தில் 7க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கனமழை பெய்ய உள்ளது. அதன்படி மழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள் இன்றைய நாட்கள் அடுத்த 3 மணி நேரத்தில் இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். இம்மாவட்டங்கள் தவிர்த்து பல்வேறு மாவட்டங்கள் காலை 11 மணி முதல் மாலை 4 மணி வரை இயல்பை விட கூடுதலாக 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெயிலின் தாக்கம் படிப்படியாக உயரத் தொடங்கும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் முதல் தமிழகத்தில் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் கனமழை பெய்ய உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.